பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இன்னைக்கு ஒரு விசேஷமான நாள். என்னன்னு சொல்லுங்க பாப்போம். தெரியலையா? இன்றைக்கு உலக வாலிபர் தினம், அதாவது யூத் டே, வாலிபர்களுக்கான விசேஷமான தினம் இது. அப்ப உலகம் முழுதுமே வாலிபர்களுக்கென்று விசேஷமான நாளை நியமித்து அவங்களுக்காக பிரத்யேகமாக ஆசீர்வதிக்க ஜெபிக்கக்கூடிய நாள் இது. நீங்க வாலிப தம்பி, வாலிப மகள், உங்களுக்கான விசேஷமான நாள். உங்களுக்கு ஆண்டவர் விசேஷமான வார்த்தை வச்சிருக்கிறார். என் ஆண்டவர் உங்களை நேசிக்கிறார். ஒரு சமயம் ஒரு வாலிபன் இயேசுவண்டை வந்து, ஆண்டவரே, நித்திய ஜீவனை சுதந்திரித்துக்கொள்ள நான் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டான் வாலிபன். வேதம் சொல்லுகிறது, அவன்கிட்ட இயேசு பேசுவதற்கு முன்பாக இயேசு அவனிடத்தில் அன்பு கூர்ந்து அவனை முதலாவது நேசித்தார். அவன் மேல அன்பு கூர்ந்து அவனோட பேச ஆரம்பித்தார். இயேசு உங்களை நேசிக்கிறார். வாலிபர்கள் மீது விசேஷித்த அன்பு வைத்திருக்கிற ஒரு ஆண்டவர் அவர். என்ன வாலிபர்களுக்கு தான் எல்லாரையும் விட நிறைய பிரச்சனைகள், சவால்கள், போராட்டங்கள். சிறு பிள்ளைகள் எதிர்காலத்துக்கு கவலைப்படாத சந்தோஷமா இருப்பாங்க. வயசானவங்க செட்டில் ஆயிட்டோம், என்ன லைஃப் இப்படிதானே போய்கொண்டே இருப்பாங்க. வாலிபர்களுக்கு தான் பல பிரச்சனைகள். பரிசுத்தமா வாழ்றதுல பிரச்சனை, படிக்கிறதுல பிரச்சனை, வேலையில பிரச்சனை, ஒரு வாழ்க்கையில செட்டில் பண்றதுல பிரச்சனை, வாழ்க்கை துணையை தெரிந்தெடுக்கிறதுல பிரச்சனை, நிறைய சவால்களை சந்திக்கிறீங்க. இப்போ ரொம்ப முக்கியமான விஷயம் ஒரு பரிசுத்தமான வாழ்க்கை. வாலிப வயசுல பரிசுத்தமாய் வாழ்வதுதான் மிகப்பெரிய பலன், அதுதான் மிகப்பெரிய ஆசீர்வாதம். அதுக்கு என்ன பண்றது? அதுக்கு தானே பெரிய பிரச்சனையா இருக்குது. செல்போன்ல பாருங்க, லேப்டாப்பை பாருங்க, உலகத்தை பாருங்க, எல்லாத்த வாலிபர்களுக்கு விரோதமான கண்ணிகளும் ஆபத்துகளும் பாவங்களும் தானே நிறைந்திருக்குது. எப்படி பரிசுத்தமா வாழ முடியும்? அப்படி கேள்வி நிறைய பேருக்கு. 119ஆம் சங்கீதம் 9ஆம் வசனத்துல அதுக்கான பதில் இருக்கிறது. வாலிபன் தன் வழியை எதனால் சுத்தம் பண்ணுவான்? உமது வசனத்தின்படி தன்னை காத்து கொள்ளுகிறதினால் தானே. சில வாலிபர்கள் சொல்லுவாங்க, பரிசுத்தமா இருக்கணும், ஜெபம் பண்ணுங்க என்று சொல்லி வந்து ஜெபிப்பாங்க. வாலிப பெண் பிள்ளைகள் கூட கேட்பாங்க. இதுக்கு வெறுமனே ஜெபம் பண்ணினால் போதாது. பரிசுத்தமா வாழ்றதுக்கு என்ன செய்யணும்னா வேத வசனம். இந்த பரிசுத்தமுள்ள வேத வசனம் உங்களுடைய வாலிப பிராயத்தை பரிசுத்தமாய் காத்துக்கொள்ள உதவி செய்யும். அப்போ இந்த வசனத்தை நேசித்து வாசித்து அந்த வசனத்துக்கு உங்களை அர்ப்பணித்து கொண்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில வெற்றி உள்ள வாழ்க்கை செய்ய முடியும். அப்போ இந்த வசனம் தான் உங்களை பாதுகாக்கும். வசனத்தை இருதயத்துல பதித்து வைக்கணும்.
வசனத்தினால உங்களுடைய மனதை நிரப்பிக் கொள்ளணும். அதனால தினமும் இந்த வயசுல காலையில் எழுந்த உடனே வேத வசனத்தை நல்லா வாசித்து தியானித்து வசனத்தை வைத்து ஜெபம் செய்யணும். வேத வசனம் வாசிக்காம நீங்க எவ்வளவுதான் ஜெபித்தாலும் பரிசுத்தமா வாழ முடியாது. கர்த்தருடைய வசனமும் ஜெபமும் இணைந்து போனால்தான், வசனத்தை வைத்து நீங்க ஜெபிக்கும் போதுதான் பரிசுத்தம் மெய்யாகவே உங்களுக்கு உண்டாக முடியும். அப்போ உங்களுடைய கேள்விக்கான எல்லா பதிலும், உங்களுடைய நீங்க சந்திக்கிற பிரச்சனைக்கான எல்லா பதிலும் இந்த வேத வசனத்தில் இருக்கிறது. பரீட்சைக்கு படிக்கணுமா, ஞானம் வேணுமா, இங்க இருக்கிற பதில். ஒரு சோதனை வருதா, எப்படி ஜெயிக்கிறது, இங்க இருக்கிறது பதில். எதிர்காலத்தில் என்ன தீர்மானம் எடுக்கிறது, இங்க இருக்கிறது பதில். இந்த மாதிரி வீட்டுல பிரச்சனை, எல்லா இடத்துல போராட்டமா இருக்கு, என்ன பண்றது, எல்லாத்துக்குமே பதில் இங்க இருக்கிறது. இதை வாசித்து அந்த வசனத்தை உங்களுடைய இருதயத்துல பதிச்சிட்டீங்கன்னா நீங்க ஜெயிப்பீங்க, பரிசுத்தமா வாழுவீங்க, உங்களுடைய எதிர்கால ஆசீர்வாதமா இருக்கும். இந்த வேதாகமத்தின் தேவன், இந்த வேத வசனத்தின் தேவன் உங்களை ஆசீர்வதித்து ஜெயம் கொடுத்து மேன்மைப்படுத்துவார். இப்ப நம்ம ஜெபிக்க போற பெரியவங்க எல்லாம் இந்த நாளை வாலிபர்கள், வாலிப பெண் பிள்ளைகளுக்காய் குறிப்பா ஜெபம் பண்ணுங்க. உங்க வீட்டுல அப்படி பிள்ளைகள் இருப்பாங்க, உங்க தெருவுல உங்களுக்கு தெரிஞ்சவங்க வீட்டுல எல்லாம் இருப்பாங்கல்ல, எல்லாருக்காக ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, இந்த வாலிப தம்பிக்காக, வாலிப மகளுக்காக ஜெபிக்கிறேன். உம்முடைய பிள்ளைகள் சந்திக்கிற சவால்களை நீர் அறிவீர். பரிசுத்தமாய் வாழ வேத வசனத்தை தியானிக்கவும் அதை கை கொள்ளவும் அதை இருதயத்திலே பதிக்கவும் நீர் கிருபை தாரும். வசனத்தின் மூலமாய் பேசி பரிசுத்தப்படுத்தி ஜெயம் கொடுத்து நடத்தும். அவங்க வாழ்க்கையில என்னென்ன போராட்டம் இருக்கிறது எல்லாவற்றிலே வெற்றியை தாரும். அவங்களை ஆசீர்வதித்து ஜெயம் கொடுத்து உயர்த்தி மேன்மைப்படுத்தும். ஒவ்வொரு வாலிபர்களும் வாலிப மகளும் ரட்சிக்கப்படவும் உம்மை அறிந்து கொள்ளவும் உமக்குள்ளே தன்னை திடப்படுத்திக் கொள்ள கிருபை கொடுத்தருளும். இயேசுவின் நாமத்தில் வாலிபர்களை ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.